பாகம் 7. So it's time to harvest. கருத இருக்க வேண்டிய நேரம் அது ஆக்சுவலாக. ஸோ 6க்கு அப்புறம் நான் வந்து நிறைய வேலை தான் நம்ம வந்து வர முடியல. ஸோ அடுத்தடுத்து வந்து பார்க்க முடியல. ஸோ டேரெக்டாக இப்போ நம்ம ஹார்வெஸ்ட்டுக்கு வந்தாச்சு. ஸோ இன்றைக்கி என்னென்ன பண்ணுறோம், என்னென்ன வேலை பார்க்குறோன்றதை பாருங்கள். எங்கேருந்து எப்படி ஹார்வெஸ்ட் பண்ணுறோம், எப்படி அந்த மிஷின் வந்து வேலை செய்யுது, எப்படி அந்த நெல்லை வந்து எப்படி கொட்டிட்டு எப்படி மூட்டை வந்து நம்ம கட்டுறோம், எல்லாமே இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். முடிஞ்சால் நான் இந்த பாகம் 7 வந்து ரெண்டு பார்ட்டாக வந்து ரிலீஸ் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து நம்ம நெல்லை வந்து பார்ப்போம். நம்ம ஏற்கனவே 6ல் வந்து பாகம் 6ல் வந்து நம்ம சிங்கப்புல்லை பற்றி சொல்லியிருப்போம். எப்படி வந்து புல் வந்து நடுநடுவில் முளைச்சிட்டு அந்த புல் பேர் என்ன, அது எதனால முளைக்குன்னு சொல்லியிருப்போம். ஸோ அந்த புல் வந்து நிறையா தெரியுது. ஏன்னா நெல் வந்து படுத்துரும், படுத்ததுக்கப்புறம் அந்த புல் மட்டும் தான் மேலே தெரியுது. ஸோ அது வந்து காட்டுறேன் எப்படி இருக்குது நெல்லுன்றதை பாருங்கள். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நெல் வந்து படுத்துருச்சு. இந்த இடத்துல மேலே தெரியுது பார்த்தீங்களா, அந்த ஆடுதில் காற்றடிக்கும்போது வேமா, அது எல்லாமே வந்து சிங்கப்புல் தான். இப்போ கருது இருக்கிற வண்டி வந்து வந்துருச்சு. ஸோ போன தடவை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்போம் Rice Harvesting சொல்லிட்டு. ஸோ அந்த இதில் வந்து டயர் வண்டி வந்திருக்கும். ஸோ இப்போ வந்து பெல்ட் வண்டி, அதோட கொஞ்சம் சின்னதாக இருக்கும். இதோட வீல் வந்து பார்த்தீங்கன்னா பெல்ட்டில் இருக்கும். அதோட வீல் பார்த்தீங்கன்னா நம்ம டயர் நார்மல் டயரில் இருக்கும். இந்த வண்டியை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ வந்து நம்ம ஒரு 4-5 குண்டு கிட்ட அறுத்தாச்சு. பெல்ட் வண்டி வந்து இப்போ அறுத்துக்கிட்டு இருக்கு பெல்ட் வண்டி. இந்த டிராக்டர் வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அறுத்த கூலை வந்து இந்த வழியாக போயிட்டு இங்கிட்டு வந்து வைக்கல் வந்துடும். அந்த சைடு வந்து நெல் வரும். அந்த ஒரு பைப் மாதிரி நீளமாக இருக்கும், அந்த சைடு நெல் வரும். அந்த நெல்லை வந்து அந்த டிராக்டரில் அள்ளிட்டு அதை போய் களத்தில் வந்து கொட்டுவாங்க. ஸோ நம்ம இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா சுத்துக்கிறது வந்து அறுத்துட்டு இருக்கோம். சுத்துக்கிறது வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வண்டி வந்து போகும்போது இந்த வரப்பு எட்ஜில் வந்து லைட்டாக ஓடாது. அதனால இப்போ வரப்பு எட்ஜில் மட்டும் எடுக்கிறது அறுத்து அறுத்து இந்த மாதிரி போடணும். ஸோ அந்த வேலை நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இத்தனை இதுக்கு வந்து இப்போ முடிச்சாச்சு. இப்போ இந்த குண்டு, அப்புறம் அங்கிட்டு ஒரு 3 குண்டு இருக்குது, அப்புறம் இங்கிட்டு ஒரு 4 குண்டு, அப்புறம் அங்கிட்டு இருக்குது, அவ்வளோதான். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொட்டிக்கிட்டு இருக்குது, அதை உங்களுக்கு காட்டுறேன் நான்.
வேப்பங்கொட்டை அடிச்சு வந்த ரத்தம் ரசிச்சோம்.
பத்தி குச்சி அடுக்கி கணக்கு பாடம் படிச்சோம். பொட்டல் காட்டில் பொழுதெல்லாம் ஓட்டம் போட்டு தெரிஞ்சோம். வெயில தவிர வாழ்க்கையில வேற என்ன அறிஞ்சோம்.
ஆல்மோஸ்ட் வந்து எல்லாமே வந்து அறுத்தாச்சு, சுற்றுக்கிறது எல்லாமே அறுத்தாச்சு. ஸோ இன்னும் ஒரு 2 குண்டு தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு வண்டி வந்து அறுத்துட்ருக்கு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வண்டி வந்து அறுத்துட்ருக்கு. ஸோ இன்னும் ஒரு 3 குண்டு 2 குண்டு இருக்குது, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. இப்போ முடித்தோடனே நம்ம வந்து களத்தில் நெல் வந்து கொட்டி வச்சுருந்தோம்ல, அதை போய் இப்போ மூட்டையை வந்து அள்ளணும், அள்ளி வந்து ஏற்றி விடணும். நெல் விற்கிறதுக்காக மூட்டையில் அள்ளிட்டு ஏற்றி விடணும் அடுத்து போய். அதுக்கு நடுவில் நம்ம சாப்பிட்டுட்டு அப்புறம் மூட்டையை அள்ளுவோம். ஃபஸ்ட்டு இது ஒரு 3 குண்டை முடிச்சுட்டு களத்துக்கு போவோம் வாங்க. முடிஞ்சுச்சு, எல்லா கருத்துமே நம்ம அறுத்தாச்சு. ஸோ வண்டி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பின்னாடி தான் வந்து போயிட்டுருக்கு. இப்போ நெல் அள்ளுறதுக்கு வந்து ஆள் போட்டாங்களாம். ஸோ அதெல்லாம் நம்ம அள்ள வேணாம். ஸோ அங்கே போய் நம்ம பார்ப்போம் எப்படி அள்ளுறாங்கன்றத. வாங்க.
வெயிலோடு விளையாடி வெயிலோடு உறவாடி வெயிலோடு மல்லு கட்டி ஆட்டம் போட்டோமே. நெண்டூரும் நரிவூரும் கருவேலங்காட்டோரும் தட்டானாய் சுத்தி சுத்தி வட்டம் போட்டோமே.
Hi, iam venky. First of all thank you to வாட்சிங் my entire video. So இந்த வீடியோவை நீங்கள் இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிறத நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டீங்கன்னு அர்த்தம். ஸோ பாதியிலே போயிருந்தால் நான் பேசிகிட்டு இருக்கிறது வந்து தெரிஞ்சிருக்காது. ஆக்சுவலாக நம்ம யூடியூப்ல இன்னும் ஃபுல் டைமாக வந்து இறங்கலை. ஸோ அதில் இன்னும் இன்கம் ஜென்ரேட் ஆகலை. இன்கம் ஜென்ரேட் பண்ணோடனே நம்ம ஃபுல் டைமாக இறங்கலான்ற மாதிரி பிளான் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ இப்போ தான் நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வியூஸ் போக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இந்த வயலும் நானுன்ற எபிசோடு வந்து இப்போ 7 போட்டிருக்கோம். 7வதுல வந்து நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸ்டார்டிங்லேருந்து போட்டிருக்கோம். நம்மளுக்கு கிடச்ச டைமில் வந்து போய் பண்ண வீடியோ தான் ஆக்சுவலாக அது. அது நல்ல ஒரு சப்போர்ட் கிடச்சிச்சு. ஸோ அதனால தான் சரி தனியாக ஒரு தடவை பேசிடுவோம் அப்படின்ற மாதிரி. நான் ஸ்டார்டிங்கில் என்ன சொல்லியிருப்பேன் பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் எவ்வளோ செலவாகுது எல்லாமே வந்து நான் போடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பேன். ஸோ அது போட முடியாத ஒரு சுச்சுவேஷன் ஆயிடுச்சு எனக்கு. ஸோ அதனால் ஏழாவது வீடியோ வந்து கடைசியாக நம்ம இந்த நெல் மூட்டையை வந்து அள்ளுற வரைக்கும் பண்ணிவிட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டோம். ஸோ எவ்வளோ ஆகுது என்ன ஆகுதுன்றதை நம்மளால் போட முடியல. ஸோ உங்களுக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா நான் வந்து இதை ஃபுல்லாக எடுத்து போடுறேன் நெக்ஸ்ட் சீசனில். ஸோ நம்ம திருப்பி இந்த வீடியோ ரீஜென்ரேட் பண்ணுவோம் அடுத்த நெல் நடுறப்ப. ஸோ இதில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள். மேலும் நிறையா கண்டென்ட் வீடியோஸ் வந்து நம்ம இப்போ பண்ணலான்ற ஐடியாவில் இருக்கோம். நெக்ஸ்ட்டு கண்டினியூவாக வீடியோ வரும். நீங்களும் நம்புங்க, அதை நான் நம்புகிறேன். நிறைய டைம் கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். மேலும் மேலும் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.